Bigg Boss Tamil தமிழ்ல ஆரம்பிக்கக்குள்ளேயே ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு கமல்ஹாசன் அவர்கள் அதை நடத்தைக்குள்ள பல மாற்றங்களோட பல ரூல்ஸோட தான் அதை தமிழுக்கு கொண்டு வந்தாரு. முக்கியமா கமல்ஹாசன் அவர்களால பல சட்டங்கள் வந்து திருத்தப்பட்டது. முக்கியமா அந்த ஸ்விமிங் ஸ்விமிங் பூல் அந்த பிரச்சனையா இருக்கட்டும், மற்றும் அந்த பேசுற சில விடயங்களா இருக்கட்டும், அவர் தனிப்பட்ட ரீதியில வந்து தலையிட்டு இருந்தார். காரணம் என்னன்னா, Bigg Boss Hindi Bigg பாஸ்ன்றது வேற, அங்க இருக்கிற நடைமுறைகள் பழக்க வழக்கங்கள் அவங்களுடைய கலாச்சாரம் வந்து வேற, சரியா? ஆனா நம்மளுடைய தமிழர் கலாச்சாரம் இன்றைக்கு நமக்கு மட்டுமில்லை, தெலுங்குலையும் சரி மலையாளத்திலையும் சரி அது காக்கப்பட்டு கொண்டு வருது. முக்கியமா மலையாளத்துல அது ரொம்ப பார்க்க என்ன சொல்லுங்க, நம்மளும் அப்படி பண்ணணும் என்ற மாதிரி இருந்துச்சு. அப்ப அப்படி இருக்கக்குள்ள இங்க நம்ம தமிழ் Bigg Boss eight தமிழ்ல கலாச்சார சீர்கேடு சௌந்தர்யா, ஜாக்லின், ராயன், ஜெஃப்ரி இப்படியான நபர்கள் பண்ணி கொண்டிருக்காங்க. உறவு முறை அந்த அர்த்தத்தையே மாத்திர மாதிரி பல அசிங்கங்கள் நடக்குது. அதற்கான வீடியோக்கள் நிறைய இருக்கு. அக்காவும் தம்பியும் நான் எந்த ஷோலையும் இப்படி உரசி கொண்டிருந்த மாதிரி நான் பார்த்ததே இல்லை, சரியா? கேட்டா அக்கா தம்பின்றாங்க. அடுத்தது சௌந்தர்யா பேசுற வார்த்தைகள், தமிழ் பேசுனா தூய தமிழ் பேசுனா ட்வீஸ்ட் பண்றாங்க, அது புரியுது இல்லை, அப்படி பேச தெரியல, இதெல்லாம் என்ன இது அப்படின்னு எனக்கு தெரியல. இதையும் அக்செப்ட் பண்ணி முட்டு கொடுக்கறதுக்கு காசு கொடுத்துட்டு வந்தவங்க, காசு கொடுத்துட்டு வந்த பிஆர்டி பிஆர்டி நேற்று நைட்டு திருட்டு தயிர் சாப்பிட்றாங்க இவங்க ஜாக்லினு, அப்புறம் வந்து அருண், சௌந்தர்யா, ரஞ்சித். அவங்க சாப்பிட்டு கொண்டிருக்கக்குள்ள மஞ்சரி அவர்களை பற்றி அசிங்கமா பேசுறாங்க, அவங்க அழுதை பற்றி சிரிச்சு ரசிக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கக்குள்ள ரத்தம் கொதிக்குது. இப்படிப்பட்ட நபர் நபர்கள்ல ஒருத்தனுக்கு ரெட் கார்டு கொடுத்தா தான் இவங்க திருந்துவாங்க அப்படி என்பது. பொதுவாக பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் அக்ரிமெண்ட்ல முதலாவதா இருக்கிறது பிசிக்கல் வயலன்ஸ், அதாவது ஒருத்தங்களோட பேசக்குள்ள நீங்க அவங்கள தொடக்கூடாது அப்படி என்பதான் முதலாவது இது. அப்படி இருக்கிறதுல அடிக்க போன ராயனை எப்படியா விட்டு வைக்கலாம் அப்படி என்பது மக்களோட கேள்வி. நேற்று நைட்டு ராயன் வந்து கையில கட்டு போட்டு கொண்டிருக்காரு. கேட்டா டாஸ்க் பண்ணக்குள்ள அடிபட்டுட்டான். எப்பயா அடிபட்டுச்சு? ஆ ஸோ மெடிக்கல் ரூமுக்குள்ள இருந்து ஏதாவது தகவல் வந்துச்சா? வெளியில மக்கள் வேற வெளியில அனுப்ப சொல்றாங்க, அதனால ஒரு சென்டிமெண்ட் சிம்பதி ராமா போறாங்களா அப்படின்னு எனக்கு தெரியல. ஸோ இப்படி நடக்கக்குள்ள மலையாளத்துல கூட பிக் பாஸ் ஃபைவ் மலையாளத்துல ஒருத்தங்களை வந்து அடிச்சிடுவாங்க. அந்த அடிச்சு அந்த நைட்டே வந்து அவர் ரெட் கார்டை கொடுத்து வெளியில அனுப்பிடுவாங்க. ஸோ தமிழ்லையும் மக்கள் செல்வன் ராயனை வெளியில அனுப்பணும் என்றதான் மக்களுடைய கருத்து, சரிங்களா? அடுத்தது ஓட்டிங் நிலவரம், பல போலியான அப்டேட் வருது. இப்பதான் ஷோவே ஆரம்பிச்சிருக்கு. சாச்சனா விக்கெட், சாச்சனா விக்கெட் அப்படின்றாங்க. சாச்சனா அவர்கள் ஒபிஷியலி மூணாவது இடத்துல இருக்காங்க இந்த வாரம், சரிங்களா? ஸோ சாச்சனா வெளியில போக ஓட்டிங்கின் படி, மக்கள் ஓட்டிங்கின் படி சாச்சனா வெளியில போக சான்ஸே இல்லை. வெளியில போறதா இருந்தா, எவிக்ட் ஆகி வெளியில போறதா இருந்தா சிவகுமார் முதலாவது சாய்ஸ், ஆனந்தி, ரஞ்சித், சத்யா இந்த நாலு பேர்ல ஒருத்தங்க தான் வெளியில போவாங்க. ஏன்னா இவங்க தான் கடைசியில இருக்காங்க.
இதுதான் ஒஃபிஷியல் ஓட்டிங் ஆர்டர் மக்களே. அன்ஷிதா, விஷால், ச- சாச்சனா, மஞ்சரி, ஜாக்லின், ராயன், சத்யா, ரஞ்சித், ஆனந்தி, சிவகுமார். சத்யா, ரஞ்சித், ஆனந்தி, சிவகுமார் தான் கடைசி ஏழு, எட்டு, ஒன்பது, பத்தாவது இடத்துல இருக்காங்க. சரிங்களா? ஸோ ரிசல்ட் வர வர நம்ம வந்து உண்மையான அப்டேட் தருவோம். நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. ராயன் போன்ற நபர்களை, அவர் பெரிய கேமரா இருக்கலாம், இல்லை எதா வேணும்னா இருக்கலாம், ஆனா அவர் பண்ணது மிகப்பெரிய தவறு. அதை வந்து ரெட் கார்டை கொடுக்காம பேசி போட்டு திட்டி போட்டு விட்டா இனி ஏன் இந்த சீசன்லயே சௌந்தர்யா இன்னொருத்தங்களை அடிப்பாங்க. ஆஹ் ராயனே விட்டா சௌந்தர்யாவுக்கு முட்டு கொடுக்க பயங்கரமான ஒரு பிஆர் டீம் ஒன்று இருக்கு. அது என்ன வேணுமென்றாலும் பண்ணும், யாரை வேணுமென்றாலும் மிரட்டும். ஸோ இப்போ கொடுக்கப்படுகிற ரெட் கார்டு தான் பல விடயங்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளியாகவும் கலாச்சார சீர்கேடுகளுக்கு முற்றுப்புள்ளியாகவும் அமையும் அப்படி என்பது என்னுடைய பார்வை. பாப்பா என்ன நடக்குது அப்படின்னு நீங்க உங்களோட கருத்தை சொல்லுங்க. நன்றி.